எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர் திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். திருமணங்கள் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்படுகின்றன, இரு மனங்களால் இதயங்களால் நிச்சயிக்கப்படுகின்றன, இன்ன பிற உட்பிரிவுகளெல்லாம் இருக்கிறது. இவற்றில் நாம் மலர் மாலைகளை மன மாலைகளை அணிந்து மகிழ்ச்சியாக இல்லறம் நடத்தி குழந்தை செல்வம் பெற்று இந்த உலகத்தில் நீடுழி வாழ்வதற்கு பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், பெரியவர்கள் ஆசீர்வாதம் வேண்டும். ஆனால் மணமாலையை பெற்றுக்கொள்வதில் மனம் முன்னே முந்துவதால் பெற்றோர்களுக்கு கண்ணீர் மாலையை அணிவிப்பது வழக்கமாக இருக்கிறது, ஆங்காங்கே தென்படுகிறது. இது அவரவர்களுடைய விருப்பம். ஆனால் ஜாதகம் என்ன சொல்கிறது? காதல் திருமணம் நடக்கும் என்று சொல்கிறது, உட்பிரிவுக்குள் திருமணம் நடக்கும் என்று சொல்கிறது, மதம் மாறி திருமணம் என்று வரையறைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் கோள்களின் அருட்கொடைகள் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் தாய் கருவுறுகிறாள். அந்த தாய் கருவுறுகிற உருகிற பொழுது அன்றைய தேதியிலிருந்து குழந்தை பிரசவிக்கிற வரைக்கும் அந்த தாய் எவ்வளோ கஷ்டப்படுறா பாருங்க. ஒன்றுக்கு ரெண்டுக்கு போக முடியாமல், ஒரு தனக்கு ஒரு ஜுரமோ ஒரு காய்ச்சலோ ஒரு வாந்தியோ வந்துட்டா எவ்வளோ கஷ்டப்படுறா. எந்த தாயாவது இந்த குழந்தை தனக்கு அவமான கிரீடத்தை சுமக்க வைக்கும் என்றோ, இல்லை எந்த தந்தையாவது இந்த குழந்தை எனக்கு அவமான மாலையை அள்ளித்தரும் என்றோ நினைச்சு பார்க்கவே மாட்டாங்க. அந்த குழந்தை வளர்ந்து பெரியவங்களாகி ஒரு 23 24 வயசில் திருமணத்தை ஏற்றுக்கொள்கிற பொழுது அந்த தாய் தந்தையனுடைய ஒப்புதல் வேண்டும் என்பதுதான் உலக வழக்கம், பெரியவர்கள் வழக்கம். இல்லை இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா தாயார் சிந்துகிற கண்ணீருக்கும் தந்தையார் சிந்துகிற கண்ணீருக்கும் நீங்கள் அன்று செவி சாய்க்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த பூமியில் அவர்கள் சிந்துகிற ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் துயர தபால்கள் உங்கள் கரங்களில் வந்தே தீரும். அதுதான் பெரியவர்களும் முனிவர்களும் ஞானிகளும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஜாதகம் என்னிடத்துல வந்தது. அந்த ஜாதகர் பிறந்த தேதி 4/9/1993, 7:30 AM Erode. ராசி கட்டம் சொல்கிறேங்க. கன்னி லக்னங்க. செவ்வாய் குரு லக்னத்தில், விருச்சகத்தில் ராகு, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சந்திரன், ரிஷபத்தில் கேது, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் புதன் மாந்தி. திதி சூனியம் மகரம் சிம்மமாக வருகிறது. சனி பகவானும் சூரிய பகவானும் திதி சூனிய ராசி அதிபதிகள். சந்திரன் ரேவதி 2ல் இருக்காங்க. 12 வருஷம் 2 மாதங்கள் புதன் தசை இருப்பு. இப்போ நடப்பு சுக்கிர தசை குரு புத்தி. நவாம்ச லக்னம் மீன லக்னம், ரிஷபத்தில் கேது, கடகத்தில் செவ்வாயும் குரு பகவானும், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் சனி, விருச்சிகத்தில் சுக்கிரன் ராகு, தனுசுல மாந்தி, மகரத்தில் சந்திரன். கேது பகவானும் ராகு பகவானும் வர்க்கோத்தமம் பெற்றிருக்காங்க என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். இந்த ஜாதகம் வந்தோடனே 4 விஷயம் சொன்னோம். காதல் திருமணம் நடந்திருக்கும். முதல் திருமணம் பிரிஞ்சு போயிருப்பாங்க. அவங்களுக்கு முதல் குழந்தை பிறந்து அந்த குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தையார் வழக்கு தொடுத்திருப்பார். வழக்கு போயிட்டுருக்கோம். இவர்கள் இரண்டாவது திருமணம் பண்ணியிருப்பாங்க. மதம் விட்டு மதம் மாறி திருமணம் செய்திருப்பார்கள். இல்லறம் சார்ந்த சில விஷயங்கள் சொன்னோம், பரிகாரங்களும் சொன்னோம். அவங்க அந்த வாசகர் என்னிடத்துல கேட்டாங்க, சார் எளிய பரிகாரங்களாக சில விஷயங்கள் சொல்கிறாங்க, அதை நான் செய்யலாமான்னு கேட்டாங்க. சரி, என்ன பரிகாரங்கள் சொல்கிறாங்க சொல்லுங்கன்னு கேட்டோம். இட்லியை கிழக்கு பார்த்து சாப்பிடவும், தோசையை மேற்கு பார்த்து சாப்பிடவும், பொங்கலை தெற்கு பார்த்து சாப்பிடவும், பூரியை வடக்கு பார்த்து சாப்பிடவும், டீ காஃபி அக்னி மூலையில் சாப்பிடவும், வடை போண்டா ஈசானிய மூலையில் சாப்பிடவும், வெங்காய பக்கோடா ஸ்நாக்ஸ் குபேர மூலையில் சாப்பிடவும், சுண்டல் சாப்பிட்டால் வாயு மூலையில் சாப்பிட சொல்கிறாங்க சார், இது எளிய பரிகாரமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், உங்களுக்கு செரிமானம் எங்கு சரியாக நடக்கிறதோ அந்த திசையை பார்த்து நீங்கள் சாப்பிட்லான்னு சொன்னேன். இவைகள் எளிய பரிகாரங்கள். உங்களுக்கு மனசுக்கு பட்டதுன்னா சரின்னு எடுத்துங்க. ஆனால் RMS astro அகாடமியில் இந்த பரிகாரங்கள் சொல்வதில்லை. கோயில்கள், தல விருட்சங்கள், ஞானிகள் சமாதிகள் சொல்கிறோம். அதுவும் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்தால், பாக்கியாதிபதி, பஞ்சமாதிபதி, லக்னாதிபதி பலமாக இருந்தால்தான் சொல்லுவோம், இல்லை என்றால் இல்லை என்று சொன்னோம். இந்த ஜாதகத்தில் உபய லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்து அஷ்டமாதிபதியுடன் சேருகிறார். அது ஒரு குற்றம், அவமான கலத்தரம்.
11ஆம் அதிபதி 7இல் போய் அமர்வதும் திருமண வாழ்க்கையை தோல்வியை தருவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இதில் பாருங்க, சில பேர் சொல்கிறாங்க, ஜோதிட அறிஞர் பெருமகனார்களெல்லாம் சாரம் பார்க்க வேண்டாம், வீடு கொடுத்து வர பார்க்க வேண்டாம், சேர்ந்து வர பார்க்க வேண்டாம், பார்த்து வர பார்க்க வேண்டாம், நவாம்சத்தை பார்க்க வேண்டாம், எதுவுமே பார்க்க வேண்டாம் என்று. அவர்களெல்லாம் ஜோதிடம் தெரிந்தவர்கள் வரிசையில் முன்னே நிற்பதற்கு காலம் கை கொடுக்குமே ஒழிய, வலைதளத்தில் கைத்தட்டு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குமே ஒழிய, வரலாற்றின் பக்கங்களில் இடம் கிடைக்குமா என்பதுதானே எனக்கு கேள்வி. இன்னமும் எளிய ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டன. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில், இது மாதிரிலாம் எளிய முறை ஜோதிடங்கள் வந்துவிட்டன. ஜோதிட பூங்காக்களில் பூத்துள்ள காகித பூக்கள் இவை. இவைகள் வாடாமல் இருக்கும், ஆனால் வாசனை தருமா என்பதுதானே கேள்வி. RMS astro academy எப்படி பயணிக்கிறது? குருநாதர் சொல்லிக் கொடுத்த விதிகளுடனும் குருநாதர் சொல்லிக் கொடுத்த சுருதிகளுடனும் பயணிக்கிறது. இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல கேது, அவர் சந்திரன் சாரம். ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு, அவர் சனி சாரம். ஒரு ஜாதகத்தில் 9ஆம் இடம் கெட்டு போனால் குல தர்மத்திற்கு மாறான திருமணம் நடக்கும் என்ற எங்களுடைய குருநாதர் கொடிக்கம்பம் SP Somasundaram ஐயாவினுடைய வாக்கு இங்கே பலிதமாயிற்று என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். குலதர்மம் என்றாலே 9 தானே. அப்ப அந்த 9ஆம் இடம் கெட்டு போக வேண்டும். அப்ப பாருங்க, லக்னத்துக்கு 9இல் கேது, அவர் சந்திரன் சாரம், அவர் 7ல் இருக்கிறாரு. ராசிக்கு 9 ராகு, அவர் சனி சாரம், அவர் 6ல் இருக்கிறாரு. அப்ப எப்படி பாடல்கள் விதிகள் பொருந்தி வருது? இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜோதிட மாலை என்கின்ற ஒரு நூலில் கூறும் 7ஆம் இடத்தோன் குணமிக நவத்தில் தோன்றிட சீரும் பஞ்சமத்தோன் இன்பமா இணைந்திட்டாலும் ஏறும் பாக்கியத்தோன் இருவரை கண்ணுற்றாலும் மாறும் புவியில் பிறந்தவன் காந்தர்வம் புரிவன் தானே. ஒரு ஜாதகத்தில் 5 7 9 சம்பந்தப்பட்ட காதல் திருமணம். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சுக்கிர பகவானும் சனி பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்கரமாகிறாங்க. அப்ப காதல் திருமணம் கசந்த திருமணமாக மாறுகிறது. சரி, மதம் விட்டு மதம் மாறிய திருமணத்துக்கு ஒரு 15 விதிகள் இருக்கு, 5 பாடல்கள் இருக்கு. நேரம் கருதி காலம் கருதி இவற்றை ஒன்று ரெண்டு மட்டும் நம்ம விதிகள் அங்கே சொல்லியிருக்கிறோம். வாசகர்கள் மேலும் அறிந்து கொள்வதற்கு RMS astro academy பாடத்திட்டத்தில் பாடங்கள் வைத்திருக்கிறோம். பயிலலாம், ஜோதிடத்தில் வெல்லலாம். எங்க குருநாதர் சொல்வார், கொடிக்கம்பம் ஐயா, SP Somasundaram ஐயா அவர்கள், நவாம்சத்தில் சுக்கிர பகவான் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டால், பாவர்கள் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு மதம் மாறிய திருமணம் நடக்கும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அந்த விதியை ஐயா அவங்க சொல்றாங்க பாருங்க. விருச்சக ராசி, பாவர் ராசி, சுக்கிரன் நவாம்சத்தில் ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார், கேதுவும் ராகுவும் வர்க்கோத்தமம். இதுல நவாம்சத்தில் சுக்கிரன் நின்ற வீட்டதிபதி செவ்வாய் நீசம் பெறுகிறார். அவர் யாரோட சேர்றாரு? ராசிக்கு ஏழுக்குடிய குருவுடன் நவாம்சத்தில் சேருகிறார். எனவே ஜாதகம் சொல்கிற பொழுது எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். பலர் நடக்காத பாதையில் RMS astro academy பயணிக்கிறது. விதிகளுடனும் சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். 5, 9 லக்னாதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்கள் பாதையில் பயணப்படுவதற்கு அவர்களாகவே முன்னே வருகிறார்கள். ஒரு திருமணம் நடக்கிறது, அவசரமாக திருமணம், பின்னால் நிற்பவர்கள் கையெழுத்து போட வருவாங்க. ஆனால் வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கு அவர்கள் முன்னால் வருவார்களா என்பதுதான் கேள்வி. ஒரு கல்யாணம் நடந்தால் 1000 பேர் வருவாங்க, வளகாப்புக்கு 500 பேர் வருவாங்க, குழந்தை பிறந்தா 10 பேர் வருவாங்க, ரெண்டாவது குழந்தைக்கு யாருமே வரமாட்டாங்க. இதுதான் உண்மையான உலக வழக்கம். எனவே நண்பர்கள் கைத்தட்டல்களும் நண்பர்கள் தருகிற மாலைகளும் நண்பர்கள் கொடுக்கிற கையெழுத்தும் அன்றைய தினம் செல்லுபடியாகுமே ஒழிய ஆயுள் முழுவதும் நிம்மதியை தருமா, சந்தோஷமா தருமா என்பதை கவனித்து யோசித்து தீர்மானித்து உங்கள் வாழ்க்கையில் அடியெடுத்து வையுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் குருநாதர் சொல்றது தான், சுருதிகள் படி பாடல்கள் படி கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். இருந்தாலும் பெற்றோர்களுடைய வாக்கை கொஞ்சம் கவனிங்க. பெற்றோர்கள் தான் நமக்கு ஆணிவேர், உறவுகள் எல்லாம் சல்லிவேர், நண்பர்கள் கிளைகள். எனவே நண்பர்களை எங்கே வைக்க வேண்டும், பெற்றோர்களுக்கும் உற்றார்களுக்கும் உறவினர்களுக்கும் எவ்வளவு வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இதயபூர்வமாக உங்களுடைய இதய தராசிலை வைத்து நிறுத்து பாருங்கள். உங்கள் மனதுக்கு எது சரி என்று அது பாருங்க. நீதித்துறையில் மாத்திரமல்ல, உலகத்தில் அத்தனை காற்று புகாத இடத்திலும் கூட கோள்களின் கவனம் செல்கிறது என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். பாரம்பரிய ஜோதிட பாடல், பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் இருவர் குருநாதரின் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை எனது குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். என்னுடைய இந்த பேச்சு, இந்த உரைகளெல்லாம் அவர்கள் இட்ட பிச்சை, தமிழ் ஞானம் கந்தவேல் இட்ட பிச்சை என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.